லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya ஒரு சபதம் வந்து எடுத்திருக்காங்க. TTF வந்து நான் கண்டிப்பாக வின் பண்ணுவேன்டா, TTF win பண்ணுறதுக்கு உண்டான முழு முயற்சியை நான் வந்து போடுவேன் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து பேசியிருக்காங்க. அது கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது இந்த படத்தை பாருங்கள், ராணுவ Soundharya ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்போ ராணுவ வந்து சொல்கிறான், Soundharya நீ என்னுடைய கேட்டகரி அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். இவன் கேட்டகரியா Soundharya, ஆனால் அப்படி சொல்கிறான். அது Soundharya சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, நம்ம எல்லாம் ஒரே கேட்டகரி தான், அவங்கவுங்க எந்த கேட்டகரியில் இருக்காங்களோ அந்த கேட்டகரியில் வந்து அவங்கவுங்க வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் Soundharya கேட்குறாங்க, இன்னைக்கு காலையில் வந்து ஏதோ புளுக் சாங் போட்டிருக்கலாம், நம்ம அதை நல்லா ஜாலியாக ஆடிருக்கலாம், அதை விட்டுட்டு யாரோ போராடுன்னு ஒரு பாட்டு விட்டாங்களே அப்படின்னு சொல்லி சவுண்டு காமெடியாக கேட்குது. அதுக்கு அவன் சொல்கிறான், ஆமாம் முன் செல்லடா முன்னே செல்லடா அப்படின்னு சொல்லி அந்த மோட்டிவேஷன் கொடுக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பாட்டை போட்டாங்க அப்படின்னோடனே அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, அது எல்லாம் வெறியாயிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது முத்து பேரை சொல்கிறாங்க. இந்த மாதிரி முத்து நேற்று நைட்டு வந்து ஓட ஆரம்பிச்சிட்டான், அவன் வந்து தாய்ச்சி பூய்ச்சி அப்புறம் கராத்தே கிட்டில் வந்து அந்த பையன் செய்வான்ல ஆய் ஊய் ஆய் ஊயின்னு அதெல்லாம் செஞ்சிட்ருக்காண்டா அப்படின்னு சொல்லி சவுண்டு காமெடியாக சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், முத்துக்குமாரன் வந்து ஒரு டம்மி பீஸு, நான் ஜெயிக்கிறேன் பாரு, நான் தான் TTF வந்து அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அதுக்கு ஏன்டா முத்துவை டம்மி பீஸுன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, பார்த்துக்கலாம்டா பார்த்துக்கலாம்டா பார்த்துக்கலாம், யார் TTF வந்து அடிக்கிறா அப்படின்னு சொல்லி, நான்லாம் என்னோட 100% எஃபர்ட்டை போடுவேன், நான் முயற்சி கண்டிப்பாக பண்ணுவேன், விட போகிறது இல்லடா அந்த TTF அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னது வேறு லெவல் மாசாக இருந்துச்சு. வாத்தலை வாத்தலைவி களத்தில் இறங்கி தலைவி. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் செட்டை வந்து உருவாக்கிடணும், உருவாக்குனா தான் அடிக்க முடியும். அவன் முத்துக்குமரன் ரணவ் சொன்ன மாதிரி அவன் டம்மி பீஸ் தான், தாய்ச்சி பூய்ச்சினாலும் விஷால் இப்படி பிடிச்சா பாருங்க, படுத்துட்டு தரையை நீச்சல் அடிச்சா பாரு. அதான் அந்த விஜய் சேதுபதி கேட்டிருப்பார், தரையில் தான் வந்து நீச்சல் அடிச்சிருக்க முடியும். ஆனால் தலைவி என்ன பண்ணா, அந்த கோட்டையில் அவள் பண்ண ஒரே சம்பவம் தான் வேறு லெவல் மாசாக இருந்துச்சு. வந்து அடித்து உடச்சிட்டு தள்ளி விட்டு போனால் பாருங்கள் அந்த செங்கல் டாஸ்கில். இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு நாள் தாக்கு பிடிச்சிருந்துருந்தாங்க, அந்த செங்கல் கிடச்சிருச்சுன்னா தலைவி சம்பவம் வந்து பண்ணி விட்டுருப்பா. அதே மாதிரி இந்த TTFல, ஏன்னா இண்டிவிஜுவல் கேமு, தலைவி வந்து ஒரு சபதம் எடுத்திருக்கா, இந்த டாஸ்க்கே நான் தான்டா வின் பண்ண போகிறேன் TTF அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. பார்ப்போம் லைவில் என்னென்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.